அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்போது தனது இணையதளத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டனர். ஏன்னா நான் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அப்ளிகேஷனில் ஒரு அந்த தப்பு பண்ணியிருந்தேன், இது இந்த தப்பு பண்ணியிருந்தேன், இதனால் பாதிப்பு வருமா, நம்மளுக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இது அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதன் அடிப்படையில் தற்போது, ஏன்னா இது பெரும்பாலும் இது மாதிரி ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தரமாட்டாங்க. ஆனால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியமானது அனைவருக்கும் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து அந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பம் செய்யும்போது, அதாவது இதற்கான போட்டித் தேர்வுகள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்று அதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிடப்பட்டதுங்க. இதில் நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்ளை பண்ணும்போது, ஏன்னா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து பண்ணிட்டேன், இந்த டேட்டா வந்து சரியாக பண்ணாமல் விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கான ஒரு முக்கிய வாய்ப்பாக இப்போ இந்த ஏற்பாடானது ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இன்று செய்யப்பட்டுள்ளதுங்க. இதற்கான கால அவகாசம், அதாவது நம்மளுக்கு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கான இது கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் நீங்கள் விண்ணப்பம் செக் பண்ணிருப்பீங்கன்னா, இப்போ சான்றிதழ் சரிபார்ப்பு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க, உங்களுக்கான முதல் படியை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்து வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அங்கே என்னென்ன டேட்டா கொடுத்தீங்களோ, எதை நீங்கள் அப்லோட் பண்ணிங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கூப்பிட்ருப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த இதுக்குள்ளே எனக்கே வந்து ஃபோன் பண்ணுறீங்க, மெசேஜும் பண்ணுறீங்க. சரிங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க trb பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக் ஆயிருந்துச்சோ அதெல்லாம் சரி செய்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கையொப்பமிட்ட கோரிக்கை, அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா அவங்க நீங்கள் என்ன சரி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் உங்கள் அட்டஸ்டேஷன் போட்டு உங்கள் அப்ளிகேஷன் கூட போட்டு இந்த இந்த கரெக்ஷன்லாம் திருத்துன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. என்னால் நேரில் போக முடியல அப்படின்னு சொல்லும்போது T R B grievance at T N dot gov dot in இந்த இதுக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து இதில் அந்த ஒரு சில பேருக்கு அது உடன்பாடு இருக்காதுங்க, மெயில் அனுப்பிச்சி விட்டுமே பார்ப்போமா பார்க்க மாட்டாங்க, ரிப்ளை பண்ணலாம் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெயில் அனுப்பினாலும் சரிங்க, அந்த கிரீவியன்ஸ் செல்லுக்கு நீங்கள் மெயில் அனுப்பாத பட்சத்தில் நீங்கள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்கு உள்ளாக உங்களது மனுக்களை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அந்த குறைதீர் பிரிவிலும் நேரடியாக தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தேர்வர்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ, ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள் மெயிலே நீங்கள் பண்ணிடலாம். இல்லை இது ஒரு சில பேருக்கு அதை நேர்லேயே கொடுத்துட்டு அவங்க பார்த்துட்டு இது சரி பண்ணிடுங்க, அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க திருப்தி அடைவாங்க. அது மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கே நேர்லேயே போய் கொடுத்துலாங்க. இது வந்து இன்னும் காலக்கெடு மேலும் நீட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் சிவிக்கு எல்லா டாக்குமெண்ட்டுமே அவங்களும் எடுத்து உங்கள் ரேப்பர் ஷீட் போட்டு வச்சு எல்லாமே ரெடியாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் தாமதம் பண்ணாமல் உங்களுக்கான இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.